அக்கா எப்படி இருக்கீங்கக்கா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. ஞாபகம் இருக்கா என்ன?
ஆ சரி, ஞாபகம் இருக்குது. நான் பேக் வாங்கி கொடுத்தீங்களே.
ஆ எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன். லஞ்ச் பேகு பேக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ஆ இதான் உங்கள் பொண்ணா?
Thanks பால் மாமா. ஆ சத்யா எப்படி?
பாப்பா உன் பேர் என்னது?
சிவசக்தி.
சிவசக்தி. எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணு.
ஆ எல்கேஜி போல்.
மூணாவதா?
எட்டாவது.
எல்கேஜி. எல்கேஜின்னு உடனே மூணாவதுன்றீங்க.
அவளுக்கு தெரியாது ஐயா, அதனால தான்.
ஆ உனக்கு எதனா தேவைப்படுதா ஸ்கூலுக்கு?
எந்த எந்தி எந்த வேணும்?
ஆ என்ன வேணும்?
எந்தி அங்கே கொடு.
வண்டியா? புரியல. நீ வரது நின்று பேசு.
बराबर बराबर बीरी बोल बोल हमके बोल।
எந்திய கொடு, அங்கே கொடு.
என்னதுக்கா?
சைக்கிள் வாங்கி வண்டி வாங்கி
சைக்கிள் வேணுமா?
போல்.
சின்னத்து தேக்கல்.
சின்ன சைக்கிள்
சின்ன சைக்கிள். வேற என்ன வேணும்?
அப்புறம்
அப்பளமா? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிடுவேன்.
ஸ்கூலுக்கு என்ன வேணும்? பேகு நான் வாங்கி கொடுத்துட்டேன் உனக்கு பேகு.
இது இல்லை, இது தத்தேனும்.
ஆ என்னவாக்கா?
ட்ரெஸ் வேணுமா?
ட்ரெஸ்ஸு வேணுமா? பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லை சார், நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் வந்து என் வீட்டுக்காரர் வந்து ஒரு பொண்ணை பிடிச்சி ஓட்டாரு சார்.
ஏன் என்னாச்சு? ஆ
பொங்கலே நாங்கள் கொண்டாட முடியல. அதனால் அவங்க ஸ்கூலில் பாலடியில் அவங்க கொண்டாடினாங்க, பொங்கல் கொடுத்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டோம்.
ஆ
ஏழு கொஞ்சம் பொங்கல் சேர்த்து வச்சு
சரி, உங்களுக்கு என்ன தேவைப்படுது இப்போது?
அவன் ஆசை தான் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா?
நீங்கள் எங்கே கடை இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
கண்டிகையில் இருக்குது.
சைக்கிள் கடை தெரியுமா உங்களுக்கு?
ஆ
வண்டி எடுத்துருவீங்களா போகலாம்?
நான் நடந்து தான் வர முடியும்.
ஏன் வண்டி இல்லையா? ஏன்
வண்டி அதை பார்த்து வண்டி செய்கிறேன்.
வண்டி செய்கிறீங்களா?
என் ஆமாம், நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கி வண்டி செய்கிறேன்.
ஆ
ராடு ஒடிஞ்சு இப்படி சாஞ்சிடுச்சு, அதனால அது செய்யணும்.
ஆ ஆ
அதனால பாதி அரை குறையில நிற்குது.
ம்
இன்னும் யார் யார்கிட்ட கேட்டிருக்கிறேன், கொடுக்க மாட்டேன்றாங்க.
சரி, இப்போது பாப்பாவுக்கு என்ன சைக்கிள் கேட்குறா அவ?
சரி, நாங்கள் நடந்து வரட்டுமா?
உங்கள் அம்மா கூப்பிட்டு போயிடுவேன் இல்லைண்ணா. என்ன முறைக்கிறா? என்ன வேணும் சொல்லு. நீ வர்றது நின்று தான் வாங்கி தருவேன் நான். ஆ ஆ ஜெல்லி அது சாப்பிட உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுமே.
ஜல்லி வேணும். ஜல்லி. அம்மாக்கு ஜோடம்.
அம்மாவுக்கு ஜுரமா? அம்மா உடம்பு சரியாயிடுச்சாமே. எல்லா கடையில் இருக்கிறது எல்லாத்தையும் லிஸ்ட்டு சொல்லிட்டேன். சைக்கிள் வேணும்னு சொல்லிட்டேன், சாக்லேட் வேணும்னு சொல்லிட்டேன், ஜெல்லி வேணும்னு சொல்லிட்டேன், சிப்ஸ் வேணும்னு சொல்லிட்டேன். படிக்கிறதுக்கு என்ன வேணும்?
பால்.
வந்துட்டான்.
ஆ பென்சிலா? பென்சில் போதுமா? சரிக்கா நீங்கள் வாங்க.
சரி, இவர் இவ கேட்டா என்கிட்ட, நான் வாங்கி கொடுக்க காசு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ ஐயோ அக்கா வாங்கக்கா, தம்பி இருக்கேன். இந்த பொங்கலுக்கு நீங்கள் வந்து வேறு லெவலில் சம் செலிப்ரேட் பண்ணுங்க சரிங்களா?
யா
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்து குழந்தை ஓட்டுறது. வா.
இது ஃபோர், அது சேல் ஆகிட்டுருக்கு. நேற்று வரல, அது சேல் ஆகிட்டு.
அப்படியா?
ஃபோர்.
ஆ
இதுவும் இவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். சீட் இன்னும் இவ்வளோ பண்ணலாம் ஜி, இவ்வளோ பண்ணிக்கலாம்.
ம் ம் ஆ உட்கார. இந்த சைடு நல்லா இருக்கா?
பாப்பா
உக்காந்து பாரு. டிஸ்கவுண்ட் என்ன பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி எடுங்க.
பேசி ஓட்டு.
ம், கரெக்டாக தான் இருக்குல்ல.
உக்காந்து பாரு, உக்காரு, மேலே உக்காந்து பாரு.
உட்காருமா, ஃபுல்லாக உட்காருங்க.
ஏன் கூச்ச போடுற?
நீங்க பக்கத்துல நில்லுங்க போங்க.
ஓ சாரி, நான் எத்தனை
உக்கார வை. ஓ, உன்னை உக்கார வர வைக்கணுமா உங்கள் அம்மா வந்து?
புரியமே இல்லை, ஓட்டு
ஓகேவா?
ஓட்டு ஓட்டு
பண்ணுங்க.
சாப்பிட்ணும், நல்லா சத்தாக சாப்பிட்ணும், அப்போ தான்.
கரெக்டாக தான் இருக்கு. கரெக்டாக தான் இருக்கு.
இல்லை ஓட்டு.
ஓகேவா? நல்லா இருக்குதா? நல்லா தான் வேறு எடுக்கலாமா? நீ சொல்லு.
தலைக்கு
நல்லா இருக்குதா அக்கா? இது ஓகேவா அக்கா?
உங்களுக்கு எப்படி சொன்னீங்க?
இல்லை, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள்.
என் கம்மி தானே ஐயா?
கம்மி கம்மி இல்லை, அதெல்லாம் விடுங்க. அக்கா கிட்ட நான் பேசி ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா நான் கேட்குறேன்.
எனக்கு பிடிச்சி ஓன போல மாமன்.
பிச்சுக்கு
பிடிச்சிக்கிதா
பிடிச்சிருக்கே, பிடிச்சிருக்கே.
அக்கா? இதுக்கு அடுத்ததுன்னா அந்த அதில்
சிக்ஸ்டீன் வரும். இது ஆக்சுவலி ஃபோர்டீனு.
இது ஓகே இல்லைக்கா? உங்களுக்கு ஓகே இல்லை? பிடிச்சிருக்கா?
ஓகே இல்லையா?
உங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
இல்லை, அவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் இல்லை, அவளுக்கு அடுத்த.
இன்னும் கொஞ்சம் கூட ஹைட் பண்ணிட்டு நம்ம ஓட்டலாம்.
அப்போ நான் சைக்கிள் எடுத்து நான் வீட்டுக்கு போவா? உனக்கு சைக்கிள் வேணுமா இல்லை வீட்டுக்கு போறியா? வேணும்ல? ஆ, இங்கே பாரு.
போல் தக்கல மாமன்.
இங்க பாரு,
என்ன ஓகேவா அக்கா?
தமிழ் பேசுவாங்கல்ல?
இது குத்துருங்க.
இது கொடுத்துருவாங்க.
ம்,
தமிழ் பேசுவாங்கல்ல? கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்களா? பேச
இல்லை
தமிழ் பக்காவாக பேசுவா.
ஃபுல்லாக பக்கா பேசுவாங்க.
பக்கா தெரியும், ஆனா பேச மாட்டேன்ற
சரி,
இது ஓகேக்கா.
யா சைக்கிள்.
என்ன ஓவரா பண்ணிக்கிறா? ஆ, எங்கள் வீட்டுக்கு போகலாம் வரியா?
ஆ
எங்கள் வீட்டுக்கு போகலாம் சாப்பிட. ஏன் உங்கள் அம்மாவே கூப்பிட்டு போகலாம். வரமாட்டியா? ஆ, போகலாமா?
ம்
உன் சைக்கிள் பிடிச்சிருக்கா? என்ன கலர் பிடிக்கும் உனக்கு?
சாப்பிட்டேன்.
ஸ்ட்ராபெரி கலரா? ஸ்ட்ராபெரி கலர் தான் பிடிக்குமா உனக்கு?
அவளுக்கு ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்குமா?
அப்பப்ப சொல்லுவான், அம்மா எனக்கு ஸ்ட்ராபெரி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவான்.
ஆ
ஸ்ட்ராபெரி வாங்கி கொடுத்தா ஆனா இதே மாதிரி சைக்கிள் வாங்கி கொடு அப்படின்னு கேட்பேன். நான் சொல்லுவேன், சைக்கிள் எங்கடி போக முடியும், நம்மளே வாட்டர் can plastic பொறுக்கிறது ஐநூறுரூபா அறநூறுபா போடுறோம், அதே ரொம்ப வயிற்று செலவுக்கு போயிடுது.
ஆ
அவளுக்கு பிறந்த நாளைக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ட்ரெஸ் வாங்கினேன் சார்.
ஆ Super super
அந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க பிறந்த நாள் கொடுத்தாங்க.
super super.
ஆனால் எல்லா ட்ரெஸ்ஸும் வேணாம், எங்கள் அம்மா கொடுத்த ட்ரெஸ் தான் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறான்.
ஆ அப்படியா?
ஏன்னா நேர அவங்க வந்து அவ வந்து அப்பா இல்லாம சொன்னாங்க.
ஆ
ஆனா எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு, ஏன்னா நம்ம தான் படிக்கல, குப்பையில கை வச்சு இதுல அதுல கை வச்சு பொறுக்கிறோம்.
ஆ
நம்ம குழந்தை அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் ஒரு நாள் எழுத்து படிச்சு நீங்க இப்ப எப்படி சார் ஏன் மக்கள் இங்க நல்லா உதவி பண்றீங்க, அதே மாதிரி ஒரு நாலு எழுத்து நல்லா படிச்சா உங்களை மாதிரி வந்தாலாமா.
ஆ கண்டிப்பாக பண்ணுவாக்கா.
அவளுக்கு இருக்க குணம் தான் சார். அவளுக்கு யாருக்கும் விட்டு சாப்பிட மாட்டான்.
ம் ம்
அவ என்கிட்ட சொன்னா, அம்மா எனக்கு ஒரு சைக்கிள் என் தங்கச்சிக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்து சொல்லுமான்னு சொன்னா என்கிட்ட.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஒரு சைக்கிள் விளாடுங்க, அது மாமா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னான்னா, சரிம்மா அப்போனா எனக்கு ஸ்ட்ராபெரி கலர் வாங்கி கொடு சொல்லு, நீ தான் சொல்லு, நான் எங்கிருந்து சொல்ல முடியும்னு சொன்னா சொல்றாங்க.
ஆ ஆ
அதனால அவ நிறைய பேச மாட்டான்.
ம் புரியுது புரியுதுக்கா. ஆ
அது நிறைய பேர்கிட்ட நிறைய சரியா பேச மாட்டான்.
ஆ ஆ ஆ
ஆனா என்கிட்ட விட்டா பதிலுக்கு பதில் பேசிக்கன்னு இருப்பான்.
புரியுது புரியுதா?
ஆனா நாலு பேர் தமிழ் ஆளுங்க வந்தா சரியா பேச மாட்டான்.
ஆ ஆ ஆ ம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிண்டல் பண்ணுவா, ஓங்கி காட்டுவா, விளையாடிக்கணும் சுறுசுறுப்பு மாதிரி விளையாடிக்கனே இருப்பான். ஆனா நீங்க இது போட்டிருக்கீங்களா, அவளுக்கு சரியா தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ
நீங்க அதை கேட்டு அவளுக்கு புரிய பேசினா அவ பேசுவோம்.
புரியுது புரியுது.
ரெண்டு
ஓகேவாண்ணா?
தெரியல
சரி, நீ போய் பார்த்துலோ.
லீலா
இந்தா உன் சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு.
லீலா
உக்காரு, உக்காந்து ஓட்டி பாரு. மேலே உட்காரு, காலை மெதி
ஆ ஆ
மெதிக்க மெதிக்கணும். ஆ இன்னும் பவர் பவர். ஆ ம் அவ்வளோதான். ஜாலி ஜாலி ஜாலியா ஜாலியா ஜாலி இல்லையா? ஓகேவா? சந்தோஷமாக்கா?
ரொம்ப சந்தோஷமா. எந்த அண்ணன் தம்பியும் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க.
இல்லைக்கா, நானே உங்களை நிறைய வாட்டி பார்த்தேங்க்கா. எனக்கு எனக்கு நான் வந்து பார்ப்பேன் இருக்க மாட்டீங்க நீங்கள்.
ஆமா சார்.
அதனால் இன்னைக்கு
வண்டி வண்டி என் வண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கே வேலைக்கு போகிறது இல்லை சார்.
ஆ ஆ
வியாபாரத்துக்கு கூட போகிறது கிடையாது. எது பொங்கல் மாதம் இல்லை சார், யாராவது கொடுத்தா சாப்பிட்டு வீட்லேயே இருக்கிறது.
ம் ஆ ஆ
இப்போ வேற என் கணவர் வேற இந்த மாதிரி நிலமையில ஆயிடுச்சுன்னு மாதிரி.
இப்போ உங்கள் பொண்ணு கேட்ட மாதிரி ஸ்ட்ராபெரி கடையில் வாங்கி கொடுத்தாச்சு.
ஆ எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா உங்களுக்கு?
அது போல்
சரி ஓகே. ஹாப்பியா? ஹாப்பியா இல்லையா?
கபடி
ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி இது வரைக்கும் பேர்.
இது
ஆ
ரொம்ப சந்தோஷம் போல.
தம்ம தம்ம
ரொம்ப புரியல என்னது?
கொஞ்சம் ஜேக்கு
அந்த தாங்க
அக்கா ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு எடுத்துக்கலாம். இங்கே வா.
சார். அங்கே வந்து ரேட் அதிகமாக சொல்லுவாங்க.
சரி,
அங்கே வந்து கம்மியான ரேட்டில் நம்ம எடுக்கலாம்.
நடந்து போகிற தூரமா இல்லை தூரம் ரொம்ப தூரமா?
பக்கம் தான் சார். நீங்கள் வண்டி கூட எடுத்து வாங்க.
நான் சைக்கிள் இங்கே வச்சுட்டு போகலாமா?
ஆ சரி சார்.
வண்டி வேணுமா
இல்ல இல்ல இது எடுத்து.
எங்களை பார்க்கறது நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து
அக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, கை பிடிச்சிக்கோ போகலாம். வா
மாசம்.
நிற்கிறோம் வா. ஜாலியா? சைக்கிள் தான் வந்துச்சு, ஜாலி தான். ஆ
ஐ ம் வெட்டு
ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரியா? ஆ
ம்
அக்கா ஸ்ட்ராபெரி ஒன்று கொடுங்க.
இது இது கீழே கீழே.
ஸ்ட்ராபெரி. ஆ ஓகே, சந்தோஷமா?
நல்லா ஜியா வா வாங்க, அண்ணா வரேன்.
கை மூணு போடு.
எல்லோ எந்த மாதிரி கலருக்கா வேணும்?
அவ சாவரி சாவரி
ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி
பாடி
இங்கே பாரு, ட்ரெஸ்ஸு பாரு,
கை மூணு.
நல்லா இருக்குதா? அக்கா பாருங்க, எது பிடிச்சிருக்கா எடுங்க.
ஆனா சொல்லுங்க ஆளில
சூப்பர்.
சூப்பர்
இது இந்த கலரா இதுவா?
ஆளில.
எது இதுவா?
ஐடி
இது ஓகேவாக்கா? எவ்வளோ?
எம்பாக்கி எம்பாக்கி வேணுமா?
ஆ அம்மாவுக்கு வேணுமாம்மா?
இன்பா அவ தங்கச்சிக்கு
தங்கச்சிக்கு? அவன் தங்கச்சி எவ்வளோ ஹைட்டாக இருக்கும்?
நாலு வயசு.
நானே இது ஆமா
இந்த மாதிரியா? சரி, தங்கச்சி சைஸு என்னன்னு சொல்லுங்கள்.
நாலு வயசு தான்.
ஆமா.
என்ன சொல்ல?
புலகலால்.
அவளுக்கு ப்ளூ கலர்.
ஜிபே பண்ணுறது.
லேலா.
உன் தங்கச்சிக்கு எந்த கலரு?
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தந்துடவா?
ஒரே மாதிரி ஓகேவாக்கா?
ஆ
ஆ
இதே இதே ஒரே மாதிரி.
Thank you, thank you.
ஓகேவா? ரெண்டு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதா தங்கச்சிக்கும்? வா.
அவளுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க நானு.
இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்களா பர்த்டேக்கா?
ஆமா ஆமா.
Super super. இதா இதா ரைட்டா? சூப்பராக இருந்துச்சா ட்ரெஸ்ஸு?
நல்லா.
பொம்மை சாஞ்சிட்டு இருக்குது பாரு, கீழே விழுந்துற போது.
ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
ஆ ஆ ஆ
குரங்கு மேல இருக்கு
குரங்குக்கு மேலையா?
சார். யாராவது குரங்கு கிட்ட போய் கை கொடுப்பாங்களா? இது போய் கொடுக்கணும்.
குரங்குகிட்ட போயா?
அது பாருங்க சார். சரி சார். ஆ யாராவது வந்து பேசிக்கினே இருந்தா அவ பதிலுக்கு பதில் ஓங்கி காட்டுக்கின்னு ஆ சொல்லு காட்டணும் இந்த மாதிரி பெரியவங்களுக்கு அந்த மாதிரி.
ஓ அக்கா, நம்ம நீங்கள் ஆட்டோ ஏறிடுங்க, நான் அங்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சரிங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் வந்துடுங்க. நம்ம இப்போ மீட் பண்ண பார்த்தீங்களா, அதே இடத்துல போய் நில்லுங்க.
ஆ சரிங்க சார்.
நான் போயிட்டு ஆட்டோ இதில் வந்துடுறேன் நான்.
சரிங்க.
சரிங்க, காசு தரேன். ஹலோ அண்ணா, சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன்.
பாய் பாய்.
எத்தனை வருவா? வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவா. சொல்லு, எத்தனை வருவா? சரி, நீங்கள் ஆட்டோவில் போங்க, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன். அங்கே எங்கே அக்கா பார்த்தோம்ல அக்கா, அங்கேயே இருங்க, வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆ ஓகே.
பார்த்து போங்க, வந்துடுறேன்.
ஆ
அண்ணா ஒரே சந்தோஷம் போலியே. சாரிக்கா, லேட் ஆயிடுச்சுக்கா.
பரவாயில்ல
இந்தா இந்தா, ஹாப்பி பொங்கல்.
ஹட்பால் ஹாப்பி பொங்கல்.
அந்த கை கொடுக்கணும். பொங்கலுக்கு உனக்கான கிஃப்ட்டு சரியா? ஓகேவா? சந்தோஷமா?
ஹாப்பி பொங்கல்.
யார் எனக்கா? Thank you அக்கா.
ஆ
இந்தாங்க அரிசி.
ரொம்ப நன்றி.
பரவாயில்லக்கா. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, உங்கள் அம்மாவுக்கு புடவை கொடு, அம்மா கிட்ட கொடு.
Thanks sir.
Happy Pongal சொல்லு அம்மாவுக்கு. ஹாப்பி பொங்கல்க்கா.
Happy Pongal.
சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஓகேவா?
எங்க நான் எங்க எ- எங்க லைஃப்ல மறக்க முடியாத நாள் இது.
ஐயா அப்படிலாம் எதுவும் கிடையாதுக்கா. ஒரு நிமிஷம், சாக்லேட் கேட்டல.
Thanks Balu.
Thank you.
இதுதான்
இரு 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 இரு. ம் thank you
happy happy
அக்கா. ஹாப்பி பொங்கல்க்கா.
ஹாப்பி பொங்கல் சார்.
ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லி கேட்டீங்க, நம்மளால் முடிஞ்சா நம்ம பண்ணியாச்சு. ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? எதுவும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரி
ஏன்னா இப்படி இருந்து ஸ்கூல் படிக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ கஷ்டத்துலேயே நீங்கள் ஸ்கூல் படிக்க வைக்கிறீங்க. படிக்க வச்சு நல்லபடியாக பெரிய ஆள் ஆக்குங்க.
சரி. எங்க காய் எங்க காலை பிடிச்சி கேட்குறேன் சார்.
ஐயோ அக்கா, என்னக்கா இப்படிலாம் பேசக்கூடாதுக்கா.
ஏன்னா ஏன்னா இந்த இந்த மாதிரி லைஃப் வந்து அவர் அப்பா கூட இப்படி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்க எங்களுக்கு ஒரு அண்ணனா வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்லக்கா, இருக்கட்டும். எனக்கு நீங்கள் சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஏன்னா எனக்கு கூட பிறந்தாங்க அண்ணன் தம்பிங்க இல்லை சார், நான் ஒரே பொண்ணு தான்.
ஆ ஆ சரி சரிக்கா,
ஆனா எனக்கு என் உதவி பண்றதுக்கு கூட அண்ணன் தம்பிங்க இருந்தா கூட உதவி பண்ணிருப்பாங்களோ பண்ணிருக்க மாட்டாங்க தெரியாது.
புரியுது புரியுதா.
ஆனா எனக்கு அண்ணன் சார்பா நீங்க வந்து உதவி பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுங்க, புது ட்ரெஸ் போடுங்க. பாப்பா உங்கள் ரெண்டு பாப்பா வச்சுருக்கீங்களா?
ஆமா, என் தங்கச்சி பாப்பா ஒண்ணு. ஆனா அவ வந்து அவ தங்கச்சி பாப்பா கூட தான் இருப்பா.
அப்படியா?
ஆமா, வெள்ளடிக்கனே இருப்பா.
சரி, பொங்கலுக்கு நல்லா ட்ரெஸ்ஸு போட்டு சந்தோஷமாக கொண்டாடுங்க, சரிங்களா? ஓகேவா? ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சரி பாப்பா போயிட்டு வரட்டா அண்ணா?
பாய் போல் பாய் போல் மாமா பாய் பாய் போல்
எங்க யார் பார்க்குற? பாய். சரிக்கா, போயிட்டு வரேன்.
சரி பாத்து சிரிப்பது கேட்டு.
ஹாப்பியா?
ஆனா என் பொண்ணு இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை.
அப்படியாக்கா?
ஆமா சார், நிஜமா இப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை.
ஆ ஆ ஆ
ஆனா சார் என் லைஃப்ல ஒரு ஒரு நண்பனா ஒரு பொண்ணா இல்லை சார், என் ஒரு நண்பனை மாதிரி இருக்கிறா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த இதுலேயே நீங்கள் படிக்க வச்சு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறது உண்மையிலே ஒரு கிரேட்டுக்கா.
நல்ல மாதிரி படிச்சு வச்சு நல்ல மாதிரி அவ ஒரு நல்ல உத்தியோகத்துல வேலை போகணும் சார். அதுதான் ஒரு கலெக்டர் ஆகணும் சார்.
படிக்க வச்சு என்ன ஆக போகிறீங்க?
ஏன் நாலு பேருக்கு படிக்காத பசங்களுக்கு நல்ல வேலை வாங்கி படிச்சு நல்லா முன்னுக்கு இறங்கி வரணும்.
கண்டிப்பாக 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 நடக்கும்க்கா, கவலையப்படாதீங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப நாள்.
நான் அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறேன்.
சரிங்க, நான் பார்த்து போயிட்டு உடம்பு பார்த்து பார்த்து.
சரிங்களா? வரட்டுமா? ஓகேக்கா, பாய். கண்டிப்பாக்கா, பொங்கல் சந்தோஷமாக கொண்டாடுங்க.
சரிங்க,
ஓகேவா? இதுக்கு மேலே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் சார்.
சரி, ஓகே, சரிக்கா.
ஏன்னா எனக்கு எல்லாம் சந்தோஷம் எப்படின்னா என் பொண்ணுக்கு சைக்கிள் எல்லாமே எப்படி ஒரு நல்ல சைக்கிளாக வாங்கி தரணும்னு ஒரு ஆசை இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
அதுதான் எனக்கு ரொம்ப கவலை இருக்கு. இப்போ சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டீங்களா, அவ சந்தோஷமா விளையாடிக்கனே இருப்பான்.
சரி சரி, இப்போயே அவள் சந்தோஷமாக தான் இருக்கா, தனியாக விட்டு போயிட்டா பாருங்க.
அவளுக்கு சைக்கிள் தான் ரொம்ப பிடிக்கும். அவ எல்லா பேருக்கும் காட்டுறதுக்கு போறான், இது பாருங்க எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்லி காட்டுறதுக்கு போறான் அவ.
ஆ சரிக்கா, பார்ப்போம்.
சரிங்க
சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? ஏதாவதுனா நான் அடிக்கடி நான் வந்து பார்க்குறேன்.
சரிங்க.
வரேங்க்கா, பாய்க்கா.